நமச்சிவாய வாழ்க வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதுமின்னெங்கில் வாழ்க தாழ்வாழ்கோகள குருமனிதன் தாழ்வாழ்க வாழ்க தாழ்வாழ்கேகன் அநீகன் இறைவனடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடி வெல்கிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பெய்கள்கள் வெல்கம் புறத்தார்த்து சேந்தன் பூங்கல்கள் வெல்கம் கரங்குவிவார் உண்மகிழும் கோன்களல்கள் வெல்குவிவார் ஓங்கிவிக்கும் சீரோன்களல் டி போற்றி தேச அடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி மாய மன்ன நடி போற்றி சீரார் பெருந்துரைனும் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருள் மலை போற்றி சிவனவனின் சிந்தையுள் நின்ற அதனால் அருளாலே அவந்தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னி முந்தை வினை முழுதும் ஓய உரை பஞ்ச கண்முதலான் தன் கர்ணை கண்காட்ட வந்தெய்தீர் கண்ணுதற்கெட்டாகிறங்கீர் விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விடங்கொழியார் என் நிறம் தெல்லை இலாதானேனின் வெறிந்தீர் கொல்லாவினை ஏன் புகழுமாறொன்றியேன் பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கடங்களாய் வல்லசுராகி தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறக்கும் பிறந்திடைத்தேன் பெருமாள் கண்டு வீடுற்றேன் உய என்னு உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்றா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயாயின ஓங்கி ஆந்தகந்த நுண்ணிய வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாயினெல்லாம் போயகிற வந்தருளி േ മിളുകടേതേ ഇൻപെരു അജ്ഞാനം തന്നെ അകൽവിക്കും നല്ലറിവേ ആക്കമൃതി ഇല്ലായ് അനു തുലുംവായ് കാവായ് അടിപ്പായ് അരുൾ തരുവായ ായിൊും പി നാട്ടത്തിൻ നേരിയായ അണിയാനേ മാറ്റ മാറ്റമനം കളിയ നറയോ നീ நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓரைந்துடையாய் விண்ணோர்களேத்த மறைந்திருந்தாய்பெருமான் வல்வினையே தன்மை மறைந்திட முடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றி புறந்தோல் தங்கும் புழு அடுக்கு மூடி மலஞ்சோறும் முன்பது வாயிற் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்தகன் பாகி கசிந்துள்ளுருகும் நலம் தானிலாத சிறியேற்கல் வந்த அருடின் கடல்கள் காட்டி நாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலத்துடரே தேதனே தேனார் அமுதே திவபுரனே பாசமா பற்றருத்தே பாரிக்குமாரியனே நேத அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பெறாது நின்ற பெண் கருணை பெறாரே ஆறா அமுதே அளவிலா பொம்மாரே உள்ள தொழிக்கும் மொழியானேன் நிராயுக்கியிருகிராயே இன்பமும் துன்பம் இல்லே உள்ளானே அன்பரு கண்பனேன் யாவையுமா மல்லையுமாம் சோதியனே துன்றுருளேன் ോ പെരുമയനെ ആദിയനീ അന്തം നടുവായി അല്ലേ ഇതൊക്കെ കൊണ്ടി പെരുമാനേ കൂർത്താനത്താൽ കൊണ്ട് ഉണർവർത്തങ്ക നോക്കറിയ നോക്കേ നുണുക്കറിയുണ്ണുണർവേ പോക്കും വരം புண்ணியனே காவலனே காண்பறிய பேரொழியே ஆற்றின்பில்லமே நின்ற சொல்லாதனும் உணர்வாய் மாற்றமாம் வையகத்தின்பேரே வந்தறிவாம் தேற்ற நீ தேற்ற தெளிவேயின் சிந்தனையுள் உற்றான உண்ணார் அமுதேவுடையானே வேற்று விகார விட குடம்பினுக்கிடப்பேன் ே நம் ஐயா அரணேத்தி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மையானார் டிட்டிங்கு வந்து தாரேன் கள்ளப்புல குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே கில்லயூத்தனே தென் நாட்டானே அல்ல அருவானே என்று சொல்ல கரியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் வந்து சொல்லுவார் செல்வ திவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோருமே தப்பி